Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சங்கீதம் இருபத்தேழு மூன்றிலே தாவீது சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கேள்வியை கேட்டு பதிலை பெற்றுக்கொள்கிற வழக்கம் நம்முடைய வழக்கம். தாவீதோ பதிலை கூறி கேள்வி நமக்கு முன்னதாக வைக்கிறார். எனவே இந்த நாட்களிலே அவர் மூன்று காரியங்களை நமக்கு முன்பாக வைக்கிறார். ஒன்று வெளிச்சம், இரண்டாவது ரட்சிப்பு, மூன்றாவது ஜீவனின் பலன். கர்த்தரின் வெளிச்சம் ரட்சிப்புமானவர் யாருக்கு பயப்படுவேன், கர்த்தரின் ஜீவனின் பலனானவர் யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி அவர் நம்மோடு கூட பதிலை கூறி கேள்வியாக நமக்கு முன்பாக வைக்கிறதை நாம் வாசிக்கிறோம். முதலாவது காரியம் இதோ வெளிச்சம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய இருளை போக்கி வெளிச்சத்தை உண்டாக்கினபடியினாலே வெளிச்சத்துக்குள்ளாக நாம் வாழ வேண்டும். இரண்டாவது, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில் இருந்த நம்மை ரட்சித்தபடியினாலே அந்த ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஜீவனின் பலனாகிய பரிசுத்த ஆவிக்குள்ளே நாம் பலனடைந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும். இவ்விதமான வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நமக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினாலும் யுத்தம் எழும்பினாலும் நாம் பயப்படாதபடி, நாம் அஞ்சாதபடி கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருப்போம் என்று சொன்னால் அவர் நம்மிலே மகிமைப்படுவார். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.